வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் 3. நோயாளியை கவனிக்கும் நிமித்தம் அன்று மூன்றாவது முறையாக தேவகி மாடிப்பக்கம் வந்தபொழுது வழக்கம்போல் தினசரி பசுபதி ஐயர் அறையில் நடக்கும் அந்த காட்சியை தான் கண்ணுற்றாள். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக அறைக்குள்ளே நிலவி நின்ற விகல்பமானதொரு நிசப்தம் அவளுக்கு வியப்பை உண்டாக்கியது. நோயாளியின் கட்டில் அருகில் போடப்பட்டிருந்த ஆசனம் ஒன்றில் வழக்கம் போல்தான் தர்மாம்பாள் வீட்டின் எஜமானி என்ற தோரணையில் வீற்றிருந்தாள். ஆனால் அவள் தேவகி உள்ளே வந்ததை கூட கவனித்ததாக தோன்றவில்லை. தலையை குனிந்து கொண்டு ஏதோ தீவிரமாக சிந்தித்து கொண்டிருந்தாள். கட்டிலில் படுத்திருந்த நோயாளி பசுபதி ஐயர் தமது கண்களை இறுக மூடிக்கொண்டிருந்தார். அவர் தூங்குகிறாரா அல்லது சிந்தித்து கொண்டிருக்கிறாரா என்று தேவகியால் சற்றென்று ஊகித்துக் கொள்ள முடியவில்லை. வெளியே போக தயாராக உடுத்தி கொண்டிருப்பவன் போல் தென்பட்ட சந்திரசேகரன் நோயாளிக்கு எதிர்ப்புறமாயிருந்த ஜன்னல் அருகில் தோட்டத்தில் வேடிக்கை பார்ப்பவன் போல் நின்று கொண்டிருந்தான். அவனும் தாயை போன்று ஏதோ தீவிரமாக ஆலோசித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை அவனது முகபாவம் எடுத்து காட்டியது. கணவனுக்கு சற்று அருகிலே சுவரின் மீது ஒய்யாரமாக சாய்ந்த வாக்கில் நின்று கொண்டிருந்த மைதிலி கூட தேவகியின் வரவை கவனிக்கவில்லை. அவளது மான்விழிகள் இரண்டும் ஜன்னலுக்கு அப்பால் தென்பட்ட பரந்த வானத்தை யோசனையுடன் வெறித்து பார்த்து கொண்டிருந்தன. நோயாளிக்கு காலை வேளையில் கொடுக்க வேண்டிய மருந்துகளை எடுப்பதற்கு பீரோவை சந்தடி செய்யாது திறந்த தேவகி குழப்பத்துடன் தன்னை சுற்றிலும் ஒருமுறை கவனித்தாள். குடும்பத்தினர் அனைவரையும் ஆலோசனையில் ஏற்படும்படி செய்ய ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. இது சமயம் நாம் இங்கே இருப்பது நியாயமா? எச்சரிக்கையின்றி உள்ளே வந்ததை குறித்து மாமி கோபித்து கொண்டாள் என எண்ணி அச்சமடைந்த அவள் மேல் தட்டில் இருந்த மருந்து பாட்டிலை எடுக்க கையை நீட்டினாள். தடால் என்ற சத்தத்துடன் கீழ்த்தட்டில் இருந்த பாட்டில்களில் ஒன்று உருண்டு தரை மீது ஓடியது. அவ்வளவுதான். யார், தேவகியா என்று கேட்ட பசுபதி ஐயர் கண்களை விழித்து பார்த்தார். பாட்டிலை உடைத்து விட்டாயான்னு பார், கண் கூடவா தெரியவில்லை என்று பல்லை கடித்த தர்மாம்பாள் அவளை உறுத்து பார்த்தாள். தேவகியின் நெஞ்சு பயத்தினால் பதை பதைத்தது. கிண்ணத்தில் அவளாக மருந்தை நிரப்பி எடுத்து கொண்டு வந்த பசுபதி ஐயரிடம் கொடுக்கையில் கூட அவளது கரங்கள் பயத்தில் நடுங்கின. அதே சமயம் தொடர்பு விட்டு போன சம்பாஷணையை மீண்டும் தூங்குகிறவள் போல் மைதிலி மாமியார் பக்கம் திரும்பி பேச ஆரம்பித்தாள். அப்பா ராத்திரி முழுவதும் சரியாகவே தூங்கவில்லை போலிருக்கிறது. அடிக்கடி இருமிக் கொண்டே இருந்தார். நடுராத்திரி இருக்கும். இவர் எழுந்து உட்கார்ந்து கொண்டு மைதிலி வரையா? அப்பா என் தூங்கலேன்னு போய் பார்த்துட்டு வரலாம்னு என்னை கேட்டார். அப்பாவை வந்து விசாரித்து விசாரித்து தொந்தரவு பண்ணுவது எனக்கு அவ்வளவா உசிதமாக படவில்லை என்றாள் கொஞ்சலும் குழைவும் நிறைந்த குரலில். கணவன் என்று திடுக்கிட்டு விழித்து கொண்டவன் போல் சந்திரசேகரன் சற்றென்று மைதிலியை பார்த்தான். இரவு முழுவதும் நிம்மதியாக நித்திரை செய்த அவனுக்கு மனைவியின் சொற்கள் அளப்பரிய ஆச்சரியத்தை தந்தன. அப்படின்னா நீ கூட ராத்திரி முழுவதும் தூங்கவில்லைன்னு சொல்லு. ஏமா குழந்தை, நீ ஏன் அனாவசியமா கண் விழிச்சையாம் என அது அனுதாபத்துடன் விசாரித்தாள் தர்மாம்பாள். ஆஃபீஸில் இவருக்கு நேத்திக்கு ரொம்ப வேலை இருந்ததாம். அதை ஒரே அடியாக கவனித்ததில் தலைவலியில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது எனக்கு எப்படி அம்மா தூக்கம் வரும் என்று வினயமாக கேட்டுவிட்டு மைதிலி புன்னகை செய்தாள். பாவம், அதனால்தான் உன் மூஞ்சி அப்படி சோர்ந்தாற்போல் இருக்கே. ஏன் கால் கிடக்க நின்று கொண்டிருக்கே, வந்து இப்படி உட்காரேன் என பரிவுடன் உபசரித்தாள் தர்மாம்பாள். இப்படி வந்து உட்கார்ந்து கொள்ளம்மா என்று பசுபதி ஐயரும் மைதிலியை உபசரிக்கவே அவள் மாமியார் அருகில் ஒரு ஆசனத்தில் மிக சுவாதீனமாக அமர்ந்து கொண்டாள். ஈஸ்வரன் இன்னும் 10-15 நாட்களுக்குள் வந்து விடுவான் இல்லையா என்று பேச்சை துவக்கினாள் தர்மாம்பாள். ஆமாம் என்பதற்கு அறிகுறியாக பசுபதி ஐயர் தலையை ஆட்டினார். ஈஸ்வரனும் வரப்போகிறானே, இந்த சமயம் எதற்குன்னு யோசித்தேன். பின்னாடி சரி என்று எழுதிவிட்டேன். பம்பாயிலிருந்து அவாளெல்லாம் வந்தா இத்தனை பெரிய வீட்டில் இடமில்லாமலா போய்விடப் போகிறது என்று தர்மாம்பாள் சூழ்குற்றினாள். பம்பாயிலிருந்து யார் வருகிறார்கள் என வியப்புடன் வினவினார் பசுபதி ஐயர். அண்ணா, சுந்தரம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கடுதாசி போட்டிருந்தான். அவன் பொண்டாட்டி கோமதிக்கு குதிக்கால் எலும்பிலே என்னவோ வலியாம். பம்பாயிலே பார்க்காத டாக்டர் கிடையாதாம். என்ன செய்யலாம்னு யோசனை கேட்டிருக்கான். நம்ம ஊர் வைத்தியர் அனங்கன் நம்பியாரை பற்றி ஞாபகம் வந்தது. கோமதியை ஒரு 10 நாள் இங்கே அனுப்பி வை, ஏதாவது வைத்தியத்தினால் வியாதி குணப்படுகிறதான்னு பார்க்கலாம்னு எழுதினேன். அதனால் கோமதியும் கூட ஒத்தாசைக்கு அவள் பெண் கிரிஜாவும் அடுத்த வரவாக்கில் இங்கே வரப்போகிறார்கள். உங்களுக்கு இதை பற்றி ஆட்சேபனை இருக்காதுன்னு உங்களை கேட்காமலே அவர்களை இங்கே வர சொல்லிவிட்டேன் என்று மூச்சு விடாது பேசி முடித்தாள் தர்மாம்பாள். பசுபதி ஐயர் பதில் பேசவில்லை. இந்த ஒன்றுதானா? எத்தனையோ விஷயங்கள் என்னை கேளாமல் இந்த வீட்டில் நடக்கின்றன என்பதை போன்றிருந்தது அவரது மௌனம். என்னம்மா, இந்த சமாசாரத்தை எனக்கு சொல்லவே இல்லையே என்று பிரமிப்புடன் கேட்டாள் மைதிலி. என்னவோ வந்து 10 நாள் இருந்துட்டு போக போகிறார்கள், என்ன பெரிய விஷயம்னு சொல்லலை என்று அசட்டையாக பேசினாள் தர்மாம்பாள். மனைவியை எச்சரிப்பவன் போல் தொண்டையை கனைத்த சந்திரசேகரன் தந்தையின் பக்கம் திரும்பி, அப்பா ஆபீஸுக்கு போய்விட்டு வரேன், நாழியாச்சு என்று கூறிவிட்டு டக் டக் என்று பாதரட்சை ஒலிக்க வெளியே சென்றான். அம்மா, நான் இவரை ஆபீஸிலே கொண்டு போய் விட்டுவிட்டு சீக்கிரமாக வந்து விடுகிறேன் என்று கூறிய மைதிலி உடனே எழுந்திருந்த கணவனை பின்தொடர்ந்தாள்.
பங்களா வாயிலை அடைந்த சந்திரசேகரன் மனைவியிடம், ஒரே முட்டா அம்மாவிடம் கதையளந்து விட்டியே, கும்பகர்ணன் தங்கையைப் போல் ராத்திரியெல்லாம் தூங்கிவிட்டு அகத்துக்காரருக்கு தலைவலின்னு சிசுரூஷைகள் பண்ணி கொண்டிருந்ததாக என்ன பச்சை புழுகு என பரிகாசமாக கேட்டு சிரித்தான். பிறகு எப்படித்தான் உங்களுடைய அண்ணா பண்ற அக்கிரமத்தை அப்பாவுக்கு எடுத்து சொல்லுகிறதாம்? நீங்க ஒருத்தரே கஷ்டப்பட்டு கம்பெனி வேலையெல்லாம் கவனிக்கிறீள் என்பதை அப்பா தெரிஞ்சு கொள்ள வேண்டாமா என்று வினவிய மைதிலி புன்னகையுடன் காரின் கதவை திறந்து கொண்டு உள்ளே உட்கார்ந்தாள். கெட்டிக்காரிதான் போ என்று கேலியாக கூறிய சந்திரசேகரன் மனைவியின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். மனைவியின் சாமர்த்தியத்தில் அதிக நம்பிக்கை கொண்டிருந்த சந்திரசேகரன் மனதில் ஒரு விஷயத்தை பற்றியவரை அவள் மீது மிகவும் அவநம்பிக்கை ஏற்பட்டிருந்தது. வாஸ்தவமே, மைதிலியின் சாரத்திய திறமையை பற்றி அவனுக்கு கொஞ்சமும் நம்பிக்கையே கிடையாது. தினசரி அவனை ஆபீஸில் கொண்டு போய் சேர்ப்பிக்க மைதிலி அவனுக்காக காரை செலுத்தி செல்லுவதை அவன் விரும்பவில்லை. வீணாக தன்னை அவள் சிரமப்படுத்தி கொள்ள வேண்டாம் என மிகவும் வினயமாக பலமுறை தடுத்தும் அவள் மறுத்துவிடவே அவளது மனத்தாங்களுக்கு பயந்து வெளியே சொல்ல முடியாமல் தினசரி ஒருவித கிளியால் தவித்தான் சந்திரசேகரன் என்றால் மிக இல்லை. வேகமாக மோட்டார் வண்டியை பங்களா கேட்டிலிருந்து சாலை மீது திருப்பிய மைதிலி கணவனை திரும்பி பார்த்து, என்னடாப்பா அம்மாவுக்கு புதுமையிலும் புதுமையாக இத்தனை தாராளம் ஏற்பட்டு விட்டது என்று ஆச்சரியப்பட்டேன். இப்போ எனக்கு புரிந்துவிட்டது. பம்பாயிலிருந்து வரப்போகிற அந்த பெண் கிரிஜாவுக்கு கொஞ்சம் பாடத் தெரியும். அடிக்கடி ரேடியோக்களில் கூட பாடுவாள். உங்க அம்மா பலத்த யோசனையோடு தான் அண்ணா பெண் ஜாதியை இங்கே தங்கும்படி உபசரித்து அழைத்திருக்கிறார். அந்த பெண் பார்க்க கொஞ்சம் நன்றாக இருந்தால் அப்படியே அவளை ஈஸ்வரனுக்கு முடித்து விடலாம்னு எண்ணம். உங்க அம்மா இதெல்லாம் ஒன்றும் எனக்கு சொல்லாவிட்டாலும் எனக்கெல்லாம் பளிச்சென்று விளங்கிவிட்டது. பார்க்கலாம் யாருக்கு பிரைஸ் கிடைக்குதுன்னு, அமெரிக்கா பாடகிக்கா இந்த பம்பாய் பாடகிக்கா என்று என கூறிவிட்டு கலகலவென சிரித்தாள். சந்திரசேகரன் தன் மனைவி கூறியது ஒன்றையும் காதில் வாங்கி கொள்ளவே இல்லை. மிதிலா விலாசில் நின்று புறப்பட்ட கார் மிதிலா விலாஸ் மோட்டார் கம்பெனி இருக்கும் அந்த இடத்திற்கு வருவதற்குள் கடந்து செல்ல வேண்டிய தேவி குலத்தின் முக்கிய தெருக்களின் வண்டு வளைவுகள் மிக பயங்கரமாக அவன் கண்முன் வந்து நின்றன. தெருக்களில் சுயேட்சையாக அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்த கோழிகளுக்கும் நாய்களுக்கும் வரவிருக்கும் ஆபத்தை எண்ணி பரிதாபப்பட்டான். தேவி குலத்தின் ராஜபாட்டின் இருமரங்கிலும் அடர்ந்து வளர்ந்து நின்ற பெரிய புளிய மரங்களை பற்றி சிந்தித்த பொழுது அவனது உடலில் வியர்வை குப்பென்று கசிந்தோட ஆரம்பித்தது. புராணம் காலம் தொட்டு பெண்களுக்கு ஏன் தான் சாரத்தியத்தின் மீது இத்தனை பிரேமையோ தெரியவில்லை. சத்யபாமா, சுபத்ரா, கைகேயி இவர்கள் சாரத்தியம் செய்ய முன் வந்ததற்கு காரணங்கள் இருந்தன. கைகேயி தன் கணவனுக்காக சாரத்தியம் செய்ததனால் பிரதிபலனாக 2 வரங்களையாவது பெற்றாள். மைதிலியின் தினசரி கணவனுக்கு செய்யும் இந்த சேவையினால் என்ன பிரதிபலனை அடையப் போகிறாள் என பலவாறு தனக்குள் எண்ணி புழுங்கி கொண்டிருந்தான் அவன். என்ன ரொம்ப யோசனையா அல்லது பயமா? உங்க அம்மா இந்த காரில் ஏறி உட்கார்ந்தானா என்னோட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாள். நிற்கிற இடம் வரும் வரை வாயை திறந்தால் எலி பிடிச்ச போல் உட்கார்ந்திருப்பாள். அவளுக்கு அத்தனை பயம். அவளை போல் உங்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப பயமா இருக்கா என பரிகாசமாக கேட்ட மைதிலி காரை மிடுக்காக வளைத்து கொண்டு புருஷனை திரும்பி பார்த்தாள். அது சமயம் தெருவில் கீச்சென்று அலறிக்கொண்டு சக்கரத்தில் அகப்படாமல் தப்பி ஓடிய ஒரு கோழியை கடைக்கண்ணால் கவனித்த சந்திரசேகரன், ச்சே, எனக்கு என்ன பயம், அம்மா விஷயமே வேற, வயசானவள், வேகமாக காரை ஓட்டுறதை கண்டால் பயப்படுவா, ஹிஹி என்று அசட்டு சிரிப்பு சிரித்தான். இல்லை, உங்களுக்கும் உங்க அம்மாவை போல் உயிர் ரொம்ப வெள்ளக்கட்டியோன்னு பார்த்தேன் என கேலியாக கேட்ட மைதிலி காரை சடக்கென்று ஒரு குலுக்கலில் நிறுத்தினாள். அப்பாடி, இன்று எப்படியோ தப்பி விட்டோம் என்ற பாவனையில் பெருமூச்சு விட்டு கொண்டு வண்டியில் நின்று இறங்கிய சந்திரசேகரன் ஆபீஸை நோக்கி வேகமாக சென்றான். மைதிலியும் சந்திரசேகரனும் வெளியே சென்ற பின் பசுபதி ஐயரின் அறையில் மீண்டும் நிசப்தம் நிலவியது. தர்மாம்பாள் வேறு ஒன்றும் பேச பிடிக்காதவளாக கட்சியிலை போல உட்கார்ந்திருந்தாள். தனது வேலைகளை சந்தடியின்றி முடித்து கொண்ட தேவகிக்கு மேலே என்ன செய்வது என்று தோன்றவில்லை. அங்கேயே இருப்பதா அல்லது வெளியே செல்வதா என்று அவள் யோசித்து கொண்டிருந்த சமயம் அறைக்குள்ளே மிகவும் தயங்கியபடி வந்து நின்றாள் பசுபதி ஐயரின் மூத்த நாட்டு பெண் சியாமலா. தயங்கியபடியே வாயிற்படி அருகிலே நின்று கொண்டிருந்த அவளது சோர்ந்த முகத்தை கண்ட பசுபதி ஐயருக்கு அவள் மீது இரக்கம் ஏற்பட்டது. அங்கேயே நிற்பானேன், இப்படி வந்து உட்கார்ந்து கொள்ளேன் என்று அன்புடன் உபசரித்தார். அவர் வேண்டுகோளின்படியே வர அடியெடுத்து வைத்த சியாமலா தர்மாம்பாளின் முகத்தில் தென்பட்ட கடுமையைக் கண்டு அப்படியே சோரோரமாக நின்றுவிட்டாள். அவளது கலக்கத்தையும் தயக்கத்தையும் ஜாடையாக கவனித்த பசுபதி ஐயர், உன் உடம்பை ஜாக்கிரதையா கவனிச்சிக்கோ, தேவையான ஓய்வு எடுத்துக்கோமா, இப்ப நன்னா கவனிச்சு காட்டி பின்னாடி கஷ்டம் ஏற்படும் என்று மிகவும் கனிவுடன் கூறினார். முள்ளின் மீது நின்று கொண்டிருப்பவள் போல் சிரமப்பட்டு கொண்டு சியாமலா சிறிது நேரம் நின்றுவிட்டு அறையில் நின்று மெல்ல வெளியே சென்றாள். அதுவரை காத்திருந்தவள் போல் மௌனமாக உட்கார்ந்திருந்த தர்மாம்பாள் கோபத்துடன் பேச்சத் தொடங்கினாள். அந்த பெண்ணுக்கு எத்தனை சொல்லித்தான் என்ன பிரயோஜனம்? தனக்கும் தெரியாது, பிறர் சொன்னாலும் கேட்க மாட்டாள். இப்படி ஒரு நாட்டு பெண் கிடைக்கலன்னு நான் தவம் இருந்தேன் போலிருக்கிறது என ஆத்திரமாக கூறினாள். அந்த பெண்ணுக்கு இதுதான் மாசமாக்கும் என மெல்லிய குரலில் வினவினார் பசுபதி ஐயர். ஆமாம், போன தடவை அவள் பிறந்தகத்தில் அவளை கவனித்து கொண்ட லட்சணத்திற்கு இந்த தடவையும் அங்கே அனுப்பலைன்னு அவளுக்கு குறை. பிரசவம் இங்கேயே தான் இந்த தடவை நடக்கணும்னு நான் தீர்மானிச்சு விட்டதனால் அவளை ஊருக்கு அனுப்புவதாக உத்தேசமில்லை என்று கோபத்துடன் உரத்த குரலில் பதிலளித்த தர்மாம்பாள், ஜெயராமன் இதை பற்றி ஒன்றும் ஆட்சேபனை சொல்லவில்லையே என்று கவலையுடன் வினவினார் பசுபதி. அவனுக்கு ஆட்சேபனை என்கிறது ஏதாவது உண்டா? எப்பவும் போல அவன் பாட்டிலே விட்டேத்தியாதான் இருக்கான். அவனை சொல்லி குற்றம் என்ன? இந்த பொண்ணுக்கு சாமர்த்தியமே போராது. புருஷனுடைய மனசுப்படி எப்படி நடக்கிறதுங்கிறது துளி கூட தெரியவே இல்லை. அடுத்தா போல் மைதிலியை பாருங்கள், சந்துருவுக்கு தகுந்தபடி மனசு கோணாம எவ்வளோ அழகாக நடந்துக்கிறா. ஏற்கனவே ஜெயராமன் ரொம்ப கோபக்காரன். அதற்கு தகுந்தா போல் பொண்டாட்டியும் இப்படி அசடாவாச்சா அவன்தான் என்ன பண்ணுவான்? வெளியூருக்கு போனால் வீட்டுக்கு வரணும்னு அவனுக்கு ஆசையே ஏற்படாது போனதிலே ஆச்சரியம் என்ன என்று கோபத்துடன் கேட்ட தர்மாம்பாள் இடத்தை விட்டு எழுந்திருந்தாள். பசுபதி ஐயர் மனைவிக்கு பதில் அளிக்காமல் மௌனத்தில் ஆழ்ந்தார். ஜெயராமன் எப்போ வெளியிலிருந்து வரப்போகிறான்னு நீங்கள் சந்துருவை கேட்டதும் அவன் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல் குழம்பி போய் நின்று விட்டான். ஜெயராமன் வீட்டுக்கு வர இஷ்டப்படாமல் அடிக்கடி வெளியூரிலேயே தங்கிவிடுற ரகசியம் இந்த ஆற்றுல எல்லோருக்கும் தான் தெரியும். அதை பற்றி பேசி பயன் என்ன? பிடிக்காத துப்பு கெட்ட இந்த பொண்ணு இருக்கிற இடத்திலே நடக்கக்கூட அவனுக்கு பிடிக்கலை. இந்த மாதிரி கஷ்டம் இனிமேலே ஜென்ம ஜென்மத்துக்கும் ஏற்பட வேண்டாம். ஈஸ்வரனுக்கும் வரப்போகிற பொண்டாட்டியாவது சமத்தும் கருத்துமா இருக்கணுமேங்கிறது தான் என்னுடைய தினசரி பிரார்த்தனை. பகவான் கிருபை எப்படியோ என்று ஓயாது பேசிய தர்மாம்பாள் பெருமூச்செறிந்துவிட்டு, தேவகி, மாமாவுக்கு கொடுக்க வேண்டிய மருந்தெல்லாம் கொடுத்து விட்டு சீக்கிரம் சீக்கிரமா கீழே வா, மச மசன் நின்னுண்டு இருக்க வேண்டாம் என்று அதட்டல் போட்டுவிட்டு அறையை விட்டு வெளியே சென்றாள். தேவகிக்கு இப்பொழுதுதான் விஷயம் விளங்கியது. அன்று காலையில் எல்லோரும் மௌனம் சாதித்ததின் காரணம் ஜெயராமனை பற்றியதுதான். வெளியூருக்கு சென்ற ஜெயராமன் ஏன் சீக்கிரம் திரும்பி வரவில்லை என்ற விஷயம் எல்லோருடைய மனத்திலும் பலவிதமான சிந்தனைகளை உண்டாக்கிவிட்டிருந்தது. வீட்டுக்கு மூத்த பையனாக இருந்து கொண்டு இப்படி கவலையற்றவனாக இருக்கிறானே என பசுபதி ஐயர் சிந்தனையிலே ஆழ்ந்து போயிருந்தார். அண்ணா வெளியூரிலே பணத்தை வாரி இறைக்கிறானே, இதை யார் கேட்பது என்று கோபமடைந்த சந்திரசேகரன் தீவிரமாக சிந்தித்துக் கொண்டிருந்தான். மைத்துனர் கண்டபடி பணத்தை செலவு செய்வதை எப்படி தடுப்பது என்று மைதிலியின் மனம் யோசித்துக் கொண்டிருந்தது. பையனுக்கு பிடிக்காத பெண்ணை என்னத்திற்கு விவாகம் செய்து வைத்தோம் என்று உள்ளூரை எண்ணி வருந்தி கொண்டிருந்தாள் தர்மாம்பாள். மனைவி அறையை விட்டு வெளியில் சென்ற பின்பு சிறிது நேரம் பேசாது கண்களை மூடிக்கொண்டு படுத்தபடி இருந்த பசுபதி ஐயர் தேவகி என்று மெல்லிய குரலில் கூப்பிட்டார். ஜன்னல் கதவுகளில் படிந்திருந்த தூசியை தட்டி சுத்தப்படுத்தி கொண்டிருந்த தேவகி, என்ன மாமா, என்ன வேணும் என்று வினவினாள். ஈஸ்வரன் எத்தனாம் தேதி அமெரிக்காவை விட்டு புறப்பட்டான் என்று வினவினார் கவலையுடன். ஈஸ்வரன் என்ற பெயரை கேட்டும் தேவகியின் முகம் மலர்ந்தது. 14ஆம் தேதி அவர் அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு விட்டார்.
கடிதத்தின்படி இப்பொழுது இங்கிலாந்திற்கு வந்திருக்க வேண்டும். ஒரு சமயம் இன்னைக்கு கடிதம் வந்தாலும் வரும், வராவிட்டாலும் அவர் இன்னும் 10-12 தினங்களில் இங்கே கட்டாயம் வந்து விடுவார் மாமா என்று நிச்சயமாக கூறினாள். தமது எதிரே நின்று கொண்டிருந்த அந்த சிறு பெண்ணை நோக்கினார் பசுபதி ஐயர். சுமார் 17 வயதுதான் இருக்கும் அவளுக்கு. பசுபதி ஐயர் கண் முன்னால் அவள் பச்சை குழந்தையைப் போல்தான் தென்பட்டாள். சின்னஞ்சிறு பெண்தான் என்றாலும் அவளுடைய வார்த்தைகளுக்கு தான் எத்தனை சக்தி இருந்தது. 1000 மைல்களுக்கு அப்பால் இருந்து தனது அருமை மைந்தனை குறித்து மனதை அலட்டி கொள்ளும் பொழுது அவளுடைய மொழிகள் அவருக்கு மிக்க ஆறுதலை கொடுக்கும் மருந்தை போலிருந்தன. இன்னும் 10 தினங்களில் ஈஸ்வரன் இங்கே வந்து விடுவான் இல்லையா என்று மீண்டும் ஒரு முறை குழந்தையைப் போல் கேட்ட பசுபதி ஐயர் தம்மையும் அறியாமல் எதிர்ப்புறம் சுவரின் மேல் மாட்டியிருந்த அந்த போட்டாவை உற்று பார்த்தார். கட்டாயம் வந்து விடுவார் மாமா என்று மிகவும் உறுதியாக கூறிய தேவகியும் அது சமயம் ஈஸ்வரனுடைய அந்த போட்டாவைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். பசுபதி ஐயரின் 3 புத்திரர்களில் கடைக்குட்டியான ஈஸ்வரன் மீது அவளுக்கு எல்லையற்றதொரு பாசம் ஏற்பட்டிருந்தது உண்மையே. அதற்கு காரணம் இருக்கத்தான் இருந்தது.